கல்விச் சமூகம் தனது கடமைகளை உரிய நேரத்தில் ஆற்றுவதற்காக பாதுகாப்பாக பிரயாணத்தை மேற்கொள்வதற்காகவேனும் வடமாகாண ஆளுநர் தனது பதவியை ஆரோக்கியமாக பயன்படுத்துகின்றாரா என்பதை சுய பரிசோதனை செய்ய வேண்டும் என்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபதலைவர் தீபன் திலீசன் கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த சனிக்கிழமை பூநகரியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி இரவு வேளை பயணித்துக் கொண்டிருந்த போது தனங்கிளப்புக்கு அண்மித்த பகுதியில் நிறைபோதையில் வந்த காடையர் குழு ஒன்றினால் கொடூரமான முறையில் தாக்கப்பட்ட நிலையில் ஓய்வு பெற்ற அதிபர் ஒருவர் உயிரிழந்துள்ளமை தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையிலேயே இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: கிளிநொச்சி பூநகரி மத்திய கல்லூரியின் தற்போதைய அதிபரும் ஓய்வு பெற்ற முன்னாள் அதிபர் ஒருவரும் கடந்த சனிக்கிழமை பூநகரியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி இரவு வேளை பயணித்துக் கொண்டிருந்த போது தனங்கிளப்புக்கு அண்மித்த பகுதியில் நிறைபோதையில் வந்த காடியர் குழு ஒன்றினால் கொடூரமான முறையில் தாக்கப்பட்ட நிலையில் ஓய்வு பெற்ற அதிபர் விசுவாசம் அவர்கள் இன்று உயிரிழந்துள்ள செய்தி கல்வி புலத்திற்கு பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்களின் வாகனங்கள் சில ஏற்கனவே காடியர்களால் இந்த பகுதிகளில் கொள்ளையடிக்கப்பட்டு வந்துள்ளதாகவும் தற்போது அறிய முடிகின்றது. அவ்வாறாயின் இத்தகைய குற்றச் செயல்கள் நடைபெற்று வரும் நிலையில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பொதுமக்களின் பாதுகாப்பு தொடர்பில் அக்கறையற்று செயற்பட்டு வந்துள்ளமை நன்கு புலனாகின்றது. இந்த நிலைமை இன்று ஒரு கல்வியலாளரின் உயிர் பறிக்கப்படும் அளவிற்கு சென்றுள்ளது. இது இலங்கையில் குறிப்பாக தமிழ் பகுதிகளில் சாதாரண மக்கள் கூட பாதுகாப்பாக பயணிக்க முடியாது என்ற நிலையையே வெளிப்படுத்தி நிற்கின்றது. தமது கடமைகளின் நிமித்தம் கூட சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் சென்று வர முடியாத அளவுக்கு காடையர் கும்பலின் ஆதிக்கம் தலை தூக்கியிருக்கும் நிலையில் இத்தகைய சம்பவங்களை அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. இதனை இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிக்கின்றது. வடமாகாணத்தில் சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகின்றதா அல்லது காட்டாட்சி நடைபெறுகின்றதா என்ற கேள்வியும் எழுகின்றது. சில நாட்களுக்கு முன்னர் முல்லைத்தீவிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி ஆசிரியர்கள் பயணித்த வாகனம் மீது கல்வீச்சு தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. இதன்போது அந்த வாகனத்தில் பயணித்திருந்த ஆசிரியர்கள் தெய்வாதீனமாக தப்பித்திருந்தனர். குறித்த ஆசிரியர்களின் வாகன போக்குவரத்து தொடர்பாக ஆக்கபூர்வமான செயற்பாடுகள் எதனையும் செய்யாமல் வரட்டு வியாக்கியானங்கள் கூறி வரும் வடமாகாண ஆளுநர் செயலகம் ஆசிரியர்கள் பயணித்த வாகனத்தின் மீது சட்டவிரோதமாக தாக்குதல் நடத்தியோருக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. இதன் பின்னணியில் வடமாகாண ஆளுநரின் பக்கச்சார்பான செயற்பாடுகள் உள்ளதா என்ற பாரிய சந்தேகங்கள் எழுகின்றன. இப்படியான நிலையில் பூநகரி பிரதேச பாடசாலையின் அதிபர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட கொலைவெறி தாக்குதலுக்கும் படுகொலைக்கும் நீதியை பெற்றுக் கொடுப்பார்களா என்பது சந்தேகமே. தெற்கிலே நடைபெறும் சட்டவிரோத மற்றும் குற்றச் செயல்களை கட்டுப்படுத்த உடனடியாக செயற்படும் அரசாங்கம் தமிழர் பகுதிகளில் நடைபெறும் சட்டவிரோத மற்றும் குற்றச் செயல்களுக்கு துணை போய் பாரபட்சங்களை வெளிப்படுத்தி வருவது புதிய விடயமல்ல.
தமது கடமைகளை சரியாக ஆற்ற முடியாத அதிகாரிகள் பதவியை விட்டு விலகுமாறு அறிவுரை கூறிவரும் வடமாகாண ஆளுநர், வடமாகாணத்தில் சட்டத்தின் ஆட்சி நடைபெறுவதற்கும் ஆக குறைந்தது கல்வி சமூகம் தனது கடமைகளை உரிய நேரத்தில் ஆற்றுவதற்காக பாதுகாப்பாக பிரயாணத்தை மேற்கொள்வதற்காகவேனும் தனது பதவியை ஆரோக்கியமாக பயன்படுத்துகின்றாரா என்பதை சுய பரிசோதனை செய்ய வேண்டும். கல்வி சமூகம் எதிர்நோக்கி வரும் பாரிய அச்சுறுத்தல்களை இலங்கை ஆசிரியர் சங்கம் வன்மையாக கண்டிப்பதுடன் கல்வி சமூகத்தின் மீது கட்டவிழ்த்து விடப்படும் வன்முறைகளுக்கு எதிராக விரைவில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள தவறும் பட்சத்தில் தொழிற்சங்க செயற்பாடுகளை மேற்கொள்வோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.